தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் ஆணவ படுகொலைகள் மட்டுமல்ல, தினந்தோறும் படுகொலைகள் நடத்துவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆட்சி நிர்வாகம் முழுவதுமாக தோல்வியடைந்து தமிழ்நாட்டில் பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்யப்படாமல், குறிப்பாக பெண்களை இழிவுபடுத்துகிற நோக்கத்தோடு பெண்கள் பாதுகாக்கப்பட வேண்டிய இடத்தில் ஆட்சி தேவை. அதுக்காக ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டோங்கிறதுக்காக, இலவச பேருந்து திட்டத்தை மகளிருக்கு கொடுத்துட்டோங்கிறதுக்காக நீங்க மிகச்சிறந்த ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறீர்கள் என்றெல்லாம் பம்மட்டம் அடித்துக் கொள்ளக்கூடாது. அதை விட நூறு மடங்கு பெண்கள் இங்கே பாதுகாப்பு இல்லாத சூழலை உருவாக்கி இருக்கிறது. ஆகையால் ஆட்சி மாற்றம் விரைவில் வரும். அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவு வரும். திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி உடைய இருக்கிறது, மாற்றம் இல்லை. காங்கிரஸ் பேரியக்கம் தாவேக்கோடு கூட்டு சேருவதற்கான எல்லா ஏற்பாடுகளும் முடிந்துவிட்டது. மதிப்பிற்குரிய எழுச்சி தமிழர் அண்ணன் திருமா அவர்கள் கூட்டணியில் தான் நீடிப்போம் என்று அவர் சொல்லுகிறார். தை பிறந்தால் வழி பிறக்கும். அது மட்டும் இல்லை, அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் என்கிற ஒருத்தர் இருக்கிறார். அவர் ஒரு கோமாளி. கட்சி கரை வேட்டி கட்ட மாட்டார், கட்சி காரில் கொடி கட்ட மாட்டார். ஆனால் மாநில பொதுச் செயலாளர் யார்? இந்த ரவிக்குமார்னு ஒருத்தர் தெரியுமில்ல உங்களுக்கு? அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை நேற்று வெளியிடுறாரு.